கொள்ளிடத்தில் புதிய தடுப்பணை கட்டியிருக்கிறார்கள். ஓரிரு மாதங்கள் தான் ஆன நிலையில் இப்போ காவிரியில் வெள்ளம் வந்தவுடனே தண்ணீர் திறந்து விட்ட நிலையில் இன்றைக்கி அந்த பாலம் அடித்து செல்லப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல உடைப்பு ஏற்பட்டு அது வெள்ளத்தில் அடித்து செல்லப்படக்கூடிய ஒரு அவலம் நடந்திருக்கு. அதாவது நேப்பியர் பாலத்துக்கு அருகே இதை வந்து மண் அரிப்பை தடுக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு சின்ன தடுப்பணை கட்டியிருக்காங்க. ஒரு 850 மீட்டர். இதனுடைய ப்ராஜெக்ட் காஸ்ட் மட்டும் ஒரு 6.5 கோடி ரூபாய்க்கு இதை கட்டியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இதை திறந்திருக்காங்க. இப்போ வந்து ஒரு 60,000 கன அடி தண்ணீர் திறந்த வழியாக வந்த உடனே இதில் வந்து ஒரு பாதியில் வந்து உடைப்பு ஏற்பட்டு அது எல்லாமே அடிச்சிட்டு போகிறது. அதில் மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய ஆபத்து எங்கெல்லாம் நடந்திருக்குன்னா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஹைமாஸ், அதாவது உயர் அழுத்த மின் கோபுரம், அந்த கான்கிரீட் சுவர் அதெல்லாம் அதில் அது பக்கத்துலேயே இருந்திருக்கு. இது அடிச்சுட்டு இது உடஞ்சி உடைப்படுத்த உடனே இந்த இதுவும் லேசாக இப்போ சாய தொடங்கி இருக்கிறது. இன்னும் அதிக அளவில் தண்ணீர் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு தெரியாது. அதனால் மின்கசிவு ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த பகுதியில் எல்லாத்தையும் வந்து மின்சாரத்தை கூட கட் பண்ணி வச்சிருக்கிறதாக செய்தி வந்திருக்கு.
ஒரு பெரிய இன்ஜினியரிங் மார்வல் இது. அதனால் நம்ம வந்து இதை பாராட்டணும். சமீபத்தில் கூட ஏதோ ஒரு இடத்துல ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட குழந்தைகள் ப்ரேயருக்கு போன நேரத்தில் மேலேருந்து புதுசாக கட்டின கட்டடத்தில் மேலேருந்து கூரை கீழே விழுந்து ஒரு காங்கிரீட்டு கூரை உடஞ்சி கீழே விழுந்ததை பார்த்தோம்.
ஆமாம், காப்பாற்றப்பட்டார்கள். மேற்கூரை கீழே விழுந்துருச்சு.
இது வந்து இது பிடபிள்யூடி அமைச்சர் அவர்கள் இதுக்கெல்லாம் பொறுப்பெடுப்பாரான்னு சொல்லி யாருமே அசம்பிளியில் கூட இதை பற்றி கேட்காதது உண்மைக்குமே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். 6.5 கோடி ரூபா இப்போ சோலி முடிஞ்சுது. சரி, இப்போ இந்த 6.5 கோடி ரூபாக்குள்ள பாலத்தை இப்போ நாங்கள் திருப்பி கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ இதுக்கு கூட வந்து இது காரணம் என்னன்னு இப்போ கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சி இது வந்து இன்னும் இது வீதி குறைவு, அதனால் கூட வேணும் அப்படின்னு சொல்லி அது கூட ஒரு காஸ்ட் எஸ்கலேஷனையும் போட்டு கட்டுவதற்கான வாய்ப்பு கூட நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியதை இருக்குது. அடுத்தது என்னென்னா, எந்த அளவு இவங்க வந்து ஒரு பைஸ் திருடுறதுக்கு, நீ பைசா திருட போகிற, திருடுறதுன்னு முடிவு பண்ணால் திருடுவதற்காக மக்கள் உயிருக்கு நஷ்டமானால் கூட கவலைப்படாத கொடூரர்கள்ங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இப்போ அங்கேருந்து வந்து இப்போ ஒரு எலக்ட்ரிசிட்டிக்கு போல் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஹைமாஸ்ட் கேபிள் கீழே விழுந்திருந்துன்னு வைங்க, 60,000 கனஅடி, இப்போ அது வந்து 1.5 லட்சம் கனஅடியாக கூடியாச்சுன்னு நினைக்கிற. மேலே அங்கே மழை பெய்யும் போது இங்கே கூடிக்கிட்டு வருது. சரி, இன்னும் இது கூடியிருந்து அன்றைக்கி நீங்கள் திறந்ததுலேயே அது முதல்லையே சாஞ்சிருந்ததுன்னா என்ன நடந்திருக்கும்? அப்போ நீ திருடுன, நீ பண்ண நீ திருட்டுத்தனத்துக்கு சாகக்கூடிய இந்த உயிர்களுக்கு யார் பொறுப்பெடுப்பா? நீ பொறுப்பெடுப்பியா?
வாய்ப்பில்லை.
சரி, இது ஒரு முறை நடந்தால் பரவாயில்ல, புதுசாக கட்டக்கூடிய பாதி விஷயங்களும் இப்படி தானே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே அண்ணாமலை சொன்னது தான், இந்த அரசுக்கு வந்து கட்டிங், கமிஷன், கரப்ஷன், இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம்.
கரப்ஷன்.
இது எவ்வளவு நாள் தான் இது இந்த மக்களும் பொறுத்து கொள்வார்கள். அதாவது நீ ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுத்து ஓட்டு போடுற, உன்னை பொறுத்தளவில் அன்னைத்து 1000 ரூபா பெருசு. இந்த மாதிரி 6.5 கோடி ரூபா, 18 கோடி ரூபா, 500 கோடி ரூபா, நீ எவ்வளவு கோடி அவன் எடுக்கிறான். இப்போ 1000 ரூபா கொடுத்து ஓட்டு போட்டவங்க இப்போ ஒரு விஷயம் யோசனை பண்ணணும். கொஞ்ச நாள் இப்போ கரண்ட் இல்லை அந்த ஏரியாவுக்கு.
ஆமாம்.
இப்போ அடுத்த எலெக்ஷன் இது திருப்பி இதே 1000 வாங்கி நீங்கள் ஓட்டு தானே போட போறியே. இப்போ உங்களுக்கு அன்றைக்கி ஒரு நாளத்து 1000 ரூபா, ஆனால் உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க இது ஒரு பிரச்சனை. கரண்ட்டு விலை ஏறியாச்சு, நிலவரி ஏறியாச்சு, தண்ணி வரி ஏறியாச்சு, பால் விலை ஏறியாச்சு. இதெல்லாம் போடுங்க. இந்த 1000 ரூபாய் வாங்கின ஆட்கள் கணக்கு போட்டே அப்படின்னா உங்களுக்கு இந்த 5 ஆண்டுகள் உங்களுக்குள்ள நஷ்டம் கூடியது 10 லட்சம் ரூபாயில் வந்து நிற்கும். உள்ளதிலே பெரிய வியாபாரம் இந்த வியாபாரம் என்பதை திராவிட கட்சிகள் புரிந்து கொண்டு விட்டன. Invest 1000 get 10 times more. இதுதான் இந்த வியாபாரம். இதை வந்து தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு இடத்துல நம்ம அணை கட்டும்போது சேஃப்டி ஃபேக்டர்ஸ் இதெல்லாம் நிறைய பார்க்கக்கூடிய பழக்கம் உண்டு. இப்போ இதெல்லாம் இவங்க பார்க்குறாங்களான்னு நமக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா பல இடங்களில் நீங்கள் கவர்மெண்ட் பில்டிங்கில் பார்த்தாச்சுன்னா கட்டடம் கட்டியிருக்கு, அதில் போகலை, என்னடான்னா கட்டடத்தில் கிராக் விழுந்துருச்சு 5 வருஷத்தில் எங்கிறாங்க. அப்போது தொடர்ந்து இந்த மாதிரியான கட்டுமானங்களில் பிரச்சனை ஏதாவது 1-2 இடத்துல 1 or 2 cases வந்ததுன்னா தப்பு இல்லை, ஏதாவது எங்கேயாவது ஒரு எரர் நடந்திருக்கும்னு. இது த்ரூ அவுட் the state இப்படி எல்லா இடத்துலையும் வருதே. அப்போது இதுக்குன்னு பிடபிள்யூடியில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வேலை என்ன? இதை கண்காணிக்கிறதுக்கு தானே நீ மாச சம்பளம் வாங்குற. அப்போ ஒன்று சொல்லு, துட்டு வாங்கிட்டு நான் போஸ்டிங் போடுறேன், அதனால தொழில் தெரியாதவனை நான் வேலைக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு ஒன்று ஒத்துக்கோ. இல்லை அப்படின்னு சொன்னால் தொழில் தெரிஞ்சவன் கையை கட்டி போட்டிருக்கேன், ஏன்னா எனக்கு என் கமிஷன் தான் முக்கியம், கையெழுத்து போடுறதுக்கு தான் அவன், பாக்கியெல்லாம் என் கட்சிக்காரனே பார்த்துப்பான் அப்படிங்கிறதையாவது ஒத்துக்குங்க. இந்த ரெண்டாவது ஒத்துக்கிட்டால் அந்த அரசு அதிகாரி ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும். நீ சம்பளம் வாங்குறது திமுகட்டியா இல்லைன்னா தமிழ்நாடு அரசுட்டியா? உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீ தட்டி கழிக்கிறாயா இல்லையா? அதனால் இது அரசியல்வாதியை மட்டும் நம்ம எல்லா தரமும் குத்தம் சொல்லிட்டு போகிறோம். ஆனால் இதுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அப்போது அரசியல் கட்சியில் ஒருத்தன் இருந்தாச்சுன்னா நீ உன் கடமையை கூட நீ சரியாக செய்ய மாட்டாய் அப்படின்னா அரசு அதிகாரிகளாக இருப்பதற்கு இவர்கள் தகுதியானவர்களா? இந்த நீதிமன்றம் அப்பப்போ இந்த சுவமூட்டோன்னு சொல்லி ஒன்று கேஸ் எடுத்துக்கிட்டு இருக்குல்ல, தொடர்ந்து தமிழ்நாட்டில் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறத பற்றி இவங்கெல்லாம் ஏன் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை.
அதனால் இது முதல் முறையாக இருந்தால் இதை பற்றி நம்ம பேசலாம். இது வந்து தொடர்ந்து இதே மாதிரி நடந்து கொண்டு வருவதால் இது வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்னது மாதிரி கட்டிங், கமிஷன் அண்ட் கரப்ஷன், இதுதான் இந்த அரசின் தாரக மந்திரம் என்பதை இந்த அரசு மீண்டும் நிரூபிச்சிருக்கு.